என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நம்ம இப்போ வந்து பெரியபாளையத்தில் இருக்கோம். இந்த வருஷத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணாவது வாட்டி வந்திருக்கேன் நான் இந்த கோயிலுக்கு. அதுவும் உள்ளெல்லாம் போகல, வெளியில் இந்த மண்ணை மட்டும் மெரிச்சிட்டு போயிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ போன பதிவில் வந்து ரோடு சரியில்லைன்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன்ல, ஆனால் இந்த பதிவில் வந்து என்னென்னா, நம்ம ரெட்ஹில்ஸ்லேருந்து பெரியபாளையம் வர ரோட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோமீட்டருக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் சின்ன சின்ன டேமேஜாக இருந்தது, அந்த சின்ன சின்ன பள்ளங்களாக இருந்ததுல, அந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரோடு க்ளீனாக இருக்குது, வந்து ஈஸியாக வரலாம். இப்போ ரோடு எல்லாம் நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க இப்போது. அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி இந்த பாலம் வந்து அந்த டைமில் யார் கட்டியிருப்பான்னு சொல்லிட்டு நான் வரும்போதெல்லாம் யோசிப்பேன். இந்த பாலத்தை வந்து கலைஞர் கட்டியிருக்காரு. அது வரைக்கும் இது கல்வெட்டு 1999 கட்டியிருக்காரு இந்த பிரிட்ஜை, இந்த தரப்பாலத்தை. காட்டுற பாருங்க அந்த கல்வெட்டை, இதோ இருக்கு பாருங்க அந்த கல்வெட்டு. அப்போ வந்து மத்திய அமைச்சராக வந்து முரசொலி மாறன் அவர்கள் இருந்திருக்காங்க எம்பியா. அதுக்கப்புறம் பால்வளத்துறை அமைச்சர் வந்து சுந்தரம்னு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் வேணுகோபால் எம்பின்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் கும்மிடி பூண்டி கி வேணு எம்எல்ஏன்னு போட்டிருக்கு. இவங்களாம் அந்த பீரியட்ல பதவி வகிச்சிருக்காங்க கலைஞர் முதல்வர். இந்த பிரிட்ஜு பாருங்க, எத்தனை வருஷமா தரமாக இருக்கு பாருங்க, இன்னும் கட்டி வச்சது. அப்போ திமுக, நான் நிறைய வாட்டி பைபாஸில் விட நிறைய செக் பண்ணியிருக்கேன், திமுக அரசால நிறைய மேம்பாலங்கள் கட்டப்பட்டிருக்கு. அப்போ அவ்வளோ பிரிட்ஜுங்க கட்டியிருக்காங்க திமுக அரசு. அவ்வளோ பிரிட்ஜுங்கள் கட்டினதுனால தான் இன்னைக்கு சென்னையில் இவ்வளோ டிராஃபிக்குங்க குறைஞ்சிருக்குது. கத்திப்பாரா, கோயம்பேடு, அதுக்கப்புறம் இந்த சைடில் தாம்பரம், அதுக்கப்புறம் குரோம்பேட்டை, இந்த பிரிட்ஜெலாம் திமுக அந்த டைமில் கட்டலைன்னா சென்னை இன்னைக்கு வந்து டிராஃபிக்கில் ரொம்ப ரொம்ப தத்தளிச்சிருக்கும். கலைஞர் பீரியட்லேயே அந்த டைம்லேயே கட்டிட்டாங்க அதெல்லாம். அந்த டைமில் எவ்வளோ மேம்பாலம்ப்பா, சென்னை சுற்றி ஃபுல்லாக மேம்பாலம் தான். அந்த மேம்பாலங்கள்லாம் இல்லைன்னா சென்னை அப்படியே இன்னைக்கு இருக்கிற ஜனத்தொகை, மக்களுடைய வாகனங்கள் அதிகமான உற்பத்தி, வாகனங்கள் அதிகமாக வாங்கினது, எல்லா விஷயத்துமும் சேர்த்து பார்த்தா இன்னைக்கு இருக்குது ஒரே ஒரு சிக்னலை கிராஸ் பண்ணி போனால் கூட ஒரு சிக்னலுக்கு நிற்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கும். கலைஞர் அந்த டைமில் இதை யோசித்து இவ்வளோ மேம்பாலங்கள் கட்டி இருக்குது, பெரிய விஷயம்தான் அது. பா ரெண்டு சைட்லேயும் ரோடு போட்டிருக்காங்கப்பா. நான் கூட ஒரு சைடில் தான் போட்டிருக்காங்கன்னு நினச்சேன். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பெரியபாளையத்துலேருந்து ரெட்ஹில்ஸ் போகிற மாதிரி ரோட்டில் வந்து வேர்ல்ட்ஸ் காலேஜ் அந்த ரோட்டில், அந்த காலேஜுக்கு பக்கத்தில் இருக்கிற ரோடும் போட்டிருக்கிறாங்க. இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது ரோடு. நான் ஒரே ஒரு குறிப்பு மட்டும் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணுங்க எல்லாருமே தான்.
கலைஞரும் அதுக்கப்புறம் எம்ஜிஆர், அம்மா, இவங்க மூணு பேருமே இல்லைன்னு வச்சுக்கேன், தமிழ்நாடு என்ன நிலைமைக்கு போயிருக்குமோன்றது தெரில. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ டெவலப்மெண்ட் ஆகி இருக்கிறது கண்டிப்பாக சாத்தியமே கிடையாது. நல்ல வேளை கலைஞர் தோத்தாருன்னா அம்மா வராங்க, அம்மா தோத்தாங்கன்னா கலைஞர் வராங்க, அந்த மாதிரி இருந்தது. அதேமாரி எம்ஜிஆர் அதுக்கப்புறம் கலைஞர், இந்த மாதிரி மாறி மாறி வந்ததுனால தான் தமிழ்நாடு அதே எப்படி சொல்றதுன்னா டெவலப்மெண்ட்டில் ஆகினே இருந்தது தவிர டெவலப்மெண்ட்டு கம்மியாக ஆகலை. இவங்க வந்து திறன்மிக்க தலைவர்களாக இருந்ததுனால தான் தமிழ்நாடு இவ்வளோ டெவலப்மெண்ட் ஆயிருக்கு. இதுவே வேற யார்கிட்டயோ போயிருந்தா தமிழ்நாடு என்ன நிலைமைக்கு போயிருக்குமோ, என்ன டெவலப்மெண்ட் வந்திருக்குமோன்றது ஒரு கேள்விக்குறி தான். அதை நல்லா யோசிச்சு பாருங்க இந்த வார்த்தையை. அதுக்காக தான் சொல்கிறேன், எப்படியோ இவங்க வாழ்ந்த காலத்தில் நம்ம வாழ்ந்ததே ஒரு பெரிய விஷயந்தான். இவங்க வாழ்ந்த காலம் ஒரு சகாப்தம்னு சொல்லலாம், ஒரு சரித்திரம்னு சொல்லலாம், அதுக்கப்புறம் ஒரு வரலாறுன்னு சொல்லலாம். அவங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா, தமிழகம் வந்து இதுக்கு மேலே என்ன டெவலப்மெண்ட் ஆனாலும் சரி, அவங்களோட பேரை வந்து தமிழகம் என்றைக்கும் மறக்காது, மறைக்கவும் முடியாது, மறக்கவும் கூடாது. ஏன்னா அவங்க உருவாக்கி கொடுத்தது தான். அதுக்கு மேலே யார் வந்து உருவாக்குனாலும் அவங்க தான் முன்னாடி. அதை யாரும் மறக்கக்கூடாது. இந்த பதிவில் நான் சொல்லிடுறேன் அதை. இது ஏன் இது சொல்லணும்னு தோணுச்சு, ஏன்னா இது பாகுபாடு பார்க்குறாங்க, இதை நாங்கள் அந்த கட்சி, நாங்கள் இந்த கட்சி அப்படின்ட்டு. இவங்க மூணு பேருமே இல்லைன்னா தமிழ்நாடு இவ்வளோ பெரிய டெவலப்மெண்ட் ஆகாது. இது என்னோட சொந்த கருத்து, உங்களுக்கு நீங்கள் யோசிச்சு பாருங்கள் இதை. அதே மாதிரி கலைஞருக்கு, எம்ஜிஆருக்கு, அதுக்கப்புறம் அம்மாவுக்கு, இவங்க மூன்று பேருக்கும் வழிகாட்டி, அதுக்கப்புறம் அவங்க போட்ட விதையில முளைச்சவங்க தான் இவங்க மூணு பேரும். பெரியார் இல்லாமல் அண்ணா இல்லை, அண்ணா இல்லாமல் பெரியார் இல்லை. அதனால் இவங்க ரெண்டு பேர் போட்ட விதை தான் இவங்க மூணு பேருமே. அதையும் இந்த பதிவில் சொல்லிடுறேன். தமிழ்நாடு என்றைக்குமே இந்த ஐந்து தலைவர்களை மறக்கவே முடியாது. அவங்க ஒரு கையில் இருக்கிற ஒவ்வொரு விரல் மாதிரி அவங்க. இந்த ஐந்து பேர் இல்லாமல் தமிழகம் இல்லை, பார்த்துங்க. சரி, ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. வாழ்க தலைவர்களின் புகழ்.